Hi thiruppulani paiyan families, நான் தான் உங்கள் thiruppulani paiyan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, பின்னாடி பார்த்தாலே தெரியும், ஒரு கிராமம் வந்து ஒரு பொது வயலை வந்து களை எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு அவங்கள்ட்டே வாங்க கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கிராமத்து எசி மக்கள் எப்படி வேலை பார்த்து பட்டுறானுங்க அப்படின்னு.
உள்ளுக்கார களை எடுக்கும்போது தானே வெட்டணும்.
ஏன்டி மைனா எரியுற? உனக்கு கூட தெரியல. கொழந்துருவேன். நிலவரத்துல எரியாது, கிணடங்கில எரி. ஆமா.
இந்தாக்கா.
தலையை ஒழுங்கா வேவில பார்த்து புடுங்குதுல, எரியுறதுல வேத்துல நிக்குது. அதே தோழியா.
இப்படிதான் நம்ம அஞ்சு களை எடுக்கிறாப்புல இருக்கு.
தலையை பூரா அப்படியே வச்சுட்டு வருதுங்க.
எல்லாமே இந்த பயத்துல புடிங்க.
பயிர் ஒட்டிக்கிட்டு இருந்தா தானே புடுங்கலாம்.
இந்தா.
விழுகாதா? அந்த அருப்பா இருக்கால. எப்ப விழுந்துச்சு?
இங்கிட்டு இல்ல.
இங்கிட்டு விழுகல. மழைன்னு சொன்னாங்கடா, அன்னைக்கு பெய்யாது.
இப்படிலாம் தேடிட்டு இருந்து நான் எங்க சேகர்ல இருந்தா நான் எரிய மாட்டேன். இது எதுக்கு தேவையில்லாத வேலை இது.